ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லைவுக்கு வந்திருக்கிறோம்.
ஏய்,
இல்ல மாப்பிள்ள, நான் இந்த
இவ்வளோ மாட்டுறீங்களா? ஆமா, அந்த இந்த 4 பேர் சொல்லுவாமா.
இப்போ என்ன பண்ணிக்கிட்டோம்னா, நம்மளோட போட்டில் பம்ப் வந்து வேலையாயிருச்சு. அதான் பம்பை மாற்றிக்கிட்டு இருக்கோம். Hi bro, hi.
ஆமா, நீ தப்பா மாட்டீங்க மாமா.
ஆமா, ஃபர்ஸ்ட் இந்த முக்கா போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை மாமா, நீ நான் நோட்டு ரொம்ப நோட்டணும்.
அதான் மாமா, இதை போட்டுட்டு அப்படியே நான் நவுத்துவோம்.
நோட்டணும்.
சரியா?
ஃபுல் டைட் வைக்க, சும்மா லைட் நட்டை மட்டும் லைட்டாக போட்டு மட்டும் வைங்க.
இல்லை, பம்பு சின்ன வேலை தான், அது மாற்றியாச்சு, புதுசு போட்டாச்சு. தண்ணி எடுத்து அனுப்ப மாட்டேக்கு. ஏன்னா இதுதான் மெயின் நம்மளுக்கு.
தண்ணி வரல பத்திலா, அதனால பம்பு தான் பிரச்சனை. எப்போ கண்டுபிடிச்ச தெரியுமா?
ம், எப்போ கண்டுபிடிச்சிங்க?
நேற்று நைட்டு 12 மணி இருக்கும்.
நேற்று நைட்டு தானே?
ஆமா, அப்பதான் கண்டுபிடிச்சேன்.
அப்போ அதுலேருந்து வந்ததுல.
இதுல இருந்து தண்ணி எங்க பாரு, அதாவது
நீ மாட்டுங்கப்பா, பேசிட்டே இருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, பம்ப் வேலை இது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அதனால் மாற்றுறோம்.
நம்ம பம்பு பழைய பம்புல மட்டும்தான் தண்ணி வந்துச்சு. இந்த புது பம்புல இருந்து வராது.
ம், சரி.
அதாவது இந்த பம்புல இருந்து வரல, இந்த பம்புல இருந்து வராது.
ம்,
இந்த ஓஸ் இருக்குல்ல, அந்த ஓஸ் இது டைரக்டா நம்ம கொடுத்ததுதான் நம்ம தப்பு. இப்போ நம்ம கரெக்டா கொடுத்துருக்கோம், கரெக்டா வரும்.
சரி. கடமை எல்லாரும்.
நீ காமெடி பண்ண
எப்போ கடலுக்கு நாளைக்கு நைட்டு ப்ரோ. நாளைக்கு வந்து ஐஸ் இப்போ அந்த வேலை முடிஞ்சிடும்.
ஏமா காமெடி பண்றீங்க
நாளைக்கு ஐஸ் ஏற்றிட்டு நாளைக்கு நைட்டு கிளம்புவோம்.
இல்லை மாமா, கடல் விளையாது கரையை வந்து அது ஏதாவது சொல்லணும், அப்பதானே இருக்கு. அதுல வராது இதுல வராதுன்னு சொல்றதுக்கு
என்ன ஏதாவது சொல்லுங்க, புரியுச்சா?
அவர் நட்டை கொடுங்கண்ணே.
நட்டு தான் நான் தான் கை வச்சிருக்கேன். நான் நட்டுல வைக்கல, நான் லட்டுல வச்சிருக்கேன்.
நட்டை தான் வைப்ப தெரியும்.
நட்டை போடுங்க இதுல.
வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஒழுங்கா மாட்டுக்க, ஏற முடிய மாட்டாங்க. கலந்துங்க, அது கலந்துங்க.
கரெக்டா
ஏர் முறையா இது கூடயே மாட்ட தெரியாது.
ஆமாம் ப்ரோ, தூண்டி தொழில் தான்.
ஏர் மாதிரி விடுதா? எங்க நீ கரெக்டா
அதிலே வந்து மாற்றி
ஏ என்னப்பா சண்டை போடாங்க.
கரெக்டா நீ
மாற்றி பார்ப்போம். தாத்து மட்டு தாத்து மட்டும்னா நிலத்துக்கு போகிற மாதிரி வச்சுருவோம் தூண்டில். அது வந்து பண்டாரி மீன் பிடிப்போம்.
என்ன சொல்ற?
இப்போ நம்ம மித போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வஞ்சர மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பரலா மீன்கள் மாட்டோம். லைட்டுக்கு மீன் மாட்டுச்சு அப்படின்னா லைட்டு பார்ப்போம்.
இரு இரு இந்தா.
ஒரு கயிறு எடுங்க.
Okay bro.
ஏய் குடிக்கு.
வலை கிடையாது. ஏன்னா இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா தூண்டி தான் சீசனு. அதனால் யாருமே வந்து வலை பார்க்க மாட்டாங்க. பருவலைக்குன்னு போகிறவங்க மட்டும் வலை தொழில் பார்ப்பாங்க. அதுலேயுமே வந்து மீன் கம்மியாக இருந்துச்சுன்னா லைட் அடிப்பாங்க.
எதுல கிடக்கு? எதுல கிடக்கு?
இந்த சாமி இதுக்கு மேல தண்ணி வராது நிக்கிய.
மாட்டாது.
கட்டாயம் ப்ரோ, கட்டாயம். நாகப்பட்டினம் சைடு வரும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. Hi bro, hi. Kumaresan.
இந்த ஓசு மாட்டு இறங்குறா இருக்கும். அப்போ அதுதான் பெட்ட பாட்டுக்கு அப்படின்னு சொன்னாரோ ரசிக்கணே. இதுக்கு தான் சொன்னீங்களோ கொஞ்சம் உச்சம் முட்டம் அப்படின்னு சொல்லி.
உனக்கு என்ன இருக்கா?
இந்த வருஷம் சொல்றாரோ?
ஆமாம், என்னாச்சு?
இல்லை, இதுக்கு தான் உச்சம் முட்டம் சொன்னீங்களோ? ஓசை மாட்ட முடியாது.
எந்த வருஷம்? எந்த வருஷம்?
இந்த ஓசு என்ன ஓசு
மணி 12 ஆயிட்டு
ம், கட்டப்பம்பை போட்டுமா? பைப்பு பெண்டு, பெண்டு சின்ன பெண்டு போட்டுமா?
என்ன இங்க இருந்து கட் பண்ணி மறை போடுறாங்க இங்க மறைய
சின்ன பெண்டு கிடக்கு,
இதுல எடுங்க பார்ப்போம்.
வாங்கிட்டு வரட்டா?
எடு.
எந்த இதுல?
இது ஒரு 4 இன்ச்சா, இது ஒரு இன்ச்சா?
இது வாங்கிட்டு போனால் சின்ன பெண்டு வாங்கிட்டு வரட்டா?
ஏன் சின்னது மாத்திருக்கா?
ஆ,
இப்போ நீங்கள் இந்த ஓசை மாற்ற முடியாது ஆகுமா?
கீழே விட்டு எடுங்க.
மாப்பிள்ள அதுக்கு
வேலை நடந்துகிட்டு இருக்கு.
இதுக்குள்ளே திருத்த முடியாது ஆகுமா? இடைஞ்சலா இருக்குமாம்மா.
இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் டைட் வைங்க, டைட்டு வைங்க, அங்கே நவுட்டுங்க.
டைட் இருக்குமா? நவுட்டிடுமா?
பெரிய பெரிய ஸ்க்ரூ டிரைவர் நம்ம டைட்டு வச்சுட்டு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு அப்படியே திரும்பினா கொஞ்சம் இதாகும் மாப்பிள்ள.
சரி சரி, நான் போடு போடு போடுங்க. நல்லா மட்டும் போடு. நான் ஃபுல் டைட் வச்சிருக்கேன்.
பாப்போம்.
இத்தோட வச்சு பார்ப்போம்.
அது இப்படி லேசாக இறக்கி
இல்லைன்னா ஸ்லாக் பண்ணிட்டு மரையை கொஞ்சம் கம்மி மரம் ஏற்றலாம்.
மரத்தை அளக்க முடியாது.
ரெண்டு மரைக்கு கணக்கு வாங்கி கிடக்குமா?
கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
பக்கத்துல ஆரம்பிச்சு
இந்த மாதிரி வீடியோ வரணும்.
கொடைக்கானல் மாதிரி இருக்குங்க கிளைமேட்டு.
முடியாது.
இசைமுத்தனே.
அப்படி இன்னொரு பொண்ணுதான்.
என் முகத்தை காட்டாதிய.
போர்டை கொடுத்த
ஆ சரி சரி.
ஐயா, போடுங்க போல்ட்டு.
நீங்க போடணும்.
மச்சான், நான் ஓட்டிட்டு சொல்லிட்டேன். நீங்க அடைச்சிட்டு
எல்லாரும் அமைதியாக இருக்காங்க.
புளி வரட்டாச்சோ? புளி அங்கிட்டு நூல் பிடிச்சி பார்த்தீங்களா? ஆ சரி,
டைட் வைக்கணும்.
டைட் வைக்கணுமா? எத்தனை எத்தனை
ஆசை
யார் சாமின்னு தான் ஆசாரியா?
சாமி ஆசாரி தான் இருக்கா உள்ளக்க. ஆசாரி
ஏய் சைலன்சர் என்ன கிது கிதுன்னு ஆடுது. இதுக்கு ஏதாவது பண்ணுவோம்.
ரொம்ப என்கிட்ட அவருக்கு சரி
மூஞ்ச மறைக்காதப்பா, வாப்பா.
மாப்பிள்ள வெளி பக்கம் வச்சிருக்கேன்.
ஒரு ஆணி சொல்லிட்டு ஆட்டி விட்டு.
வெளி சைடு வச்சிருக்கேன்.
வேலை பார்க்குற ஆள் பக்கத்தில் வேலை பார்க்காத மாதிரி உட்காந்துருப்ப அப்படியே.
வெளி வெளி வெளி
யாரு? நாங்க தான் வேலையை பாக்குறோம்.
அந்த வேலை பார்க்காங்க.
நீங்க வெட்டியா தான் இருக்கீங்க sir. Mister Sammatti, you respect, take respect, okay?
Dialogue பார்த்துருப்பாரு போல. நல்லா சாமின்னு இப்போ எதுவும் டைலாக் பார்த்தீங்களா? அந்த டைலாக்
இந்த டைலாக் நான் தானே முதல்ல கண்டுபிடிச்சது.
ஓசை விட்டு ஓசை தூக்குறே, ஓசை தூக்கு, ஓசை ஓசை தூக்கு.
ஏ எங்க தடவுற?
எங்கிட்ட வைக்க?
அடுத்த புள்ளி மாப்பிள, புள்ளி கூட தெரியல.
மேலே வெளியே வை, வெளியே வை.
நூல் பிடிச்சு பார்க்காங்க.
தனி ஆசாரி.
எங்க மண்டாடி தான் ஆசாரி, ஆசாரி தான் மண்டாடி.
மாப்பிள்ள இந்த பக்கம் உள்ள தள்ள முடியுமா?
வெளியே வை. ம், டைட் வை.
அப்படியே டைட் வச்சிருவா.
ஆ, அப்படி டைட்டு.
அதான்
முதல்ல இந்த போல் டைட்டு, அப்புறம் அந்த போல் டைட்டு. என்ன?
8 8 டைட் வச்சிருவா.
ஆமாம், ஏற்றி ஏற்று வை.
இது
கிராஸ் கிராஸ்.
என்ன கமாண்டே வரக்கானோ?
நான் ஓசை பிடிச்சிக்கலாமா?
ஓசை 11 மினிட்ஸ் இருக்கு. ஓசை நீங்க அந்த ஓசை முடிக்க வேண்டாம், இந்த ஓசை பிடிங்க.
இந்த பிடி
எல்லாரும் பிஸியாக இருக்காங்க போல்.
மாமா முதல்ல இங்கிட்ட வைங்க மாமா. இந்த சைடு வைங்க, இந்த பக்கம் வைங்க.
இங்கிட்டு வச்சிருக்குமா?
ஆமாம், இங்கிட்ட அங்கிட்ட வைங்க.
இந்த இருக்கிறா இந்தா யூஸ் பண்ணது பக்கத்துலயே தேடுவான். எனக்கு பிடிக்காத ஒன்னே ஒண்ணு, அதுதான் ஒண்ணுதான்.
எது ஒண்ணு
ஒரு பக்கத்துல ஒரு பொருள் இருந்தா அந்த பொருளை பார்க்கணும்.
எனக்கு பிடிக்காது என்ன தெரியுமா?
என்னது என்ன சொல்லு
அன்னைக்கு தேடிட்டே இருந்துச்சு பத்தியானே.
ஒரு வேலை ஒரு ஆள் பார்க்கும்.
ஆ சாமிண்ணே, பம்பு வேலை பக்கத்துல சொல்லிட்டு இருந்துச்சு பத்தியா?
சொல்லு.
பொருள் இப்படி வச்சிருக்கு, 50 நேரம் தேடுது.
யாரு
அவங்க மச்சான் தான்.
ஒண்ணு என்ன தேடுறாளா?
நீ என்னையே தான் நீ சொல்றேன்னு தெரியுது. நான் என்னத்தை தேடுறேன் நீ இது பார்த்தா நீ
ஏன் லூசு,
நீ என்னத்தை வச்ச நான் என்னத்தை தேடுறேன்னு சொல்லு.
ஏன் அங்கே அந்த பம்பு கிடக்கல, பம்பு வேலை கொடுத்தோம்ல புது
லேத்துல லேத்துல
ஆமா, அவர் லேத்துக்காரர சொல்லு.
நேரத்துல,
என்ன எதுக்கு நீ சொல்ற? உன் மச்சான் சொல்லு. நீ இப்ப அவன் மாப்பிள்ளை மச்சான், நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
லேத்துக்காரர் கிடக்காரு.
அவருக்கு மச்சான் தான்.
லேத்துக்கார உனக்கு மச்சானா
லூசாரி அப்படியே கழுத்தை போட்டு இழுத்துரும் பாத்துக்க.
அப்படி சொல்லணும். இந்தா 5 ரூபா காய்.
உங்ககிட்ட லேசா இப்படிதான் விளாடுறேன்.
ஹாய் ஹாய்.
அவர்கிட்ட என்ன தெரியுமா பண்ணுவேன்?
ஆடே
இப்படி தொடக்க முடியாது.
தொண்டியில இருந்து. ஆ சொல்.
அது ஒண்ணு கிடையாது,
செல்வான்னு.
என்ன அவன்கிட்ட கேளுங்க,
இப்படி இழுத்துட்டா பாவம்.
மாட்டுக்கு மாமா, மாட்டுக்கு நேரம் லைவ்ல எல்லாம் எடிட் பண்ணுவாங்க.
அது எடிட் பண்ணிடுவாங்க.
பண்ணுவாங்க.
Live live.
அது வேறையா.
ஆமாம்.
பேசுற பேச்சுக்கு தெரியாம இருந்தா ஏன் 5 ரூபா கேட இது ஏன் காசு?
ம் எடுத்தடி ஒழுங்கு நடவடிக்கையில்
அது சம்மாட்டிக்கு தான் பொறுப்பு. ஏன்னா இன்ஜினுக்குள்ள எந்த காசு கிடந்தாலும் அது சம்மாட்டிக்கு போற காசு. 5 ரூபா பத்திரமா வச்சுட்டு 10 ரூபா பெறாத கேட்பேன்.
என்ன மாமா?
இப்போ பாருங்கம்மா, டைட் வச்சாச்சு.
வா அப்படிங்களா கைது பா காய போடுவாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன இருங்க இருங்க.
டைட் எங்க வச்சிருக்கு?
சென்னையில இருந்தா? சரி சரி. சாமி நான் வணக்கண்டா மாப்பிள்ளை, சென்னையில இருந்துன்னு ஒரு அண்ணன் அனுப்பியிருக்கால.
இன்னும்
நீங்கள் உங்கள் பாஷையில் சொல்லிடுங்க.
இல்ல வணக்கம்ல அப்படி சொல்லுங்க.
கீழே பிடிங்க, கீழே பிடிங்க.
அதுக்கு முன்னாடி தொண்டியில இருந்து அனுப்புனாங்க.
ஏன்னா தொண்டில இருந்து ஒன்று வந்திருக்கணே சாமிண்ணே.
வச்சு பிடிச்சிட்டீங்களா?
அவர் மும்பரமாயிட்டாப்புல, வேலையில் மும்பரமாயிட்டாரு சாமி.
ஆமா, உள் சைடு வைங்க. இங்க உள் சைடு வெளி வெளி சைடு வைங்க. உள் வெளியே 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 உள் சைடு வெளியே வைங்க. உள் சைடு வெளியே, உள் சைடு வெளியே.
இதுதான்
ம்.
அதான் சரி, ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
பிடிச்சிட்டியா?
நடுவில் வைங்க.
200.
S4 என்ன இன்ஜின் கேட்காங்க?
இன்னும்
கிலோவா?
என்ன டினோங்கிறது நான் பழைய வேளாங்கண்ணி போட்டில்
ஏ வச்சு போனீங்க சாமினே.
இரு
S4.
இல்ல கொண்டாங்க, நானே பாத்துக்கிறேன்.
இரு இரு.
இல்லை கொடுங்கண்ணே, கையில் கொடுங்கண்ணே, அவங்க எடுத்து பார்ப்பாங்கண்ணே.
இந்த சேசனை வர்றாப்புல 20க்கா போச்சு.
கம்பு கொஞ்சம் வெளியே தள்ளணும்,
வாங்க சேசனை.
ஏ
வெளியே தள்ளணும்.
இல்லையா?
சேசனை இப்போ லாஞ்சுக்கு போய்கிட்டு இருக்காங்க.
இல்லை ஒன்றும் செய்ய முடியாது.
வெளியே போனா ஓட்ட வரும்.
நம்ம புதுப்போட்டை வந்தோன்னா வந்துடுவாங்க.
பார்ப்போம், பெல்ட்டை போட்டு பார்ப்போம் எப்படி ஓடுது பார்ப்போம்.
என்ன நேற்று போச்சா உங்கள் ஷிஃப்ட்டு? நேத்தா?
அப்போ ஒன்று பண்ணுவோம்.
இல்ல, நேற்று கரைசி வெள்ளிக்கிழமை போச்சு.
வெள்ளிக்கிழமை தான்.
கலசல் ஒரு 450 வட்டா.
இது இந்த இதை மட்டும் பார்த்துட்டு
கலசலுக்கு போனீங்களா?
கலசல் தானே ஏறுது. ஐஸ் மீன் ஏற மாட்டேங்கி. கலசல் தான் ஒரு 450 வட்டா. 270 ஓடிச்சு.
சரி சரி. செல்வான சொல்லியிருக்காங்க, மொரட்டு மெக்கானிக்கலாக இருப்பார் போல.
யாரு
இல்லைண்ணா மரத்து மெக்கானிக் ஆகிட்டியே.
முரட்டு மெக்கானிக் ஆக்கிட்டீங்க.
யார் சொல்றா?
சுத்திலங்க, சுத்திலடு, சுத்திலடு.
ஒரு ஆள் மெட்ராஸ் வந்து கேட்காங்க.
இல்லை, செல்வான்னு ஒரு அண்ணன்.
போட்டாதான் மீன் வராது.
கலசல் என்ன ஏறுதுண்ணே?
அங்க போயிட்டு வரோம்.
கலசல் சாலையா?
சாலை 480 ரூபா.
வட்டாவா? ம்.
இறக்கிடுவா.
வந்துட்டு வந்துட்டு ரைட்டா வந்து
எப்படி
இங்கே போனால் மொட்டை வரும்.
அது மொட்டை வரமும் நாங்க வளன் போட்டு இறங்குது இல்ல.
ஆமா
மண்டாடி இருந்தார் அங்கே.
உள்ள உள்ள வச்சுக்கோ.
அட மாதிரி போயிட்டு ஆமாம் ஆடினேஷனா
போட்டு மாமா மண்டாடி நான் தான் போனோம்.
நாளைக்கு நைட்டு தான் போனோம். நாளைக்கு நைட்டு தான் இருக்கும்.
போட்டு நல்ல ஸ்டைல்.
நல்லா இருக்கு போட்டு.
அதிக பெருசு கிடையாது, அவ்வளோ இது கிடையாது, நல்ல
இந்த பக்கம் உள்வாங்கி போயிடும்.
நீளம் எவ்வளோண்ணே?
அழகு.
நீளம்
நீளம் அநேகமாக நம்ம போட்டு நீளம் தான் இருக்குன்னு
அதான் இந்த பக்கம் உள்வாங்கி போயிடும்.
இதை விட கூட இருக்கும்.
நினைக்கிறேன்.
அணிய மறைச்சு அடக்கிய கிடக்கு.
இல்லையே
இல்லை நம்ம அந்த வச்சிருக்கோம் அங்கே
நம்ம வச்சிருக்க போட்டு மாதிரியே இருக்கும்.
பெல்ட்டை போட மாட்டேங்க, பெல்ட்டை போட்டு கரெக்டாக பார்ப்போம்.
50க்கு மேலே சொன்னாங்க.
இல்லை ஆசிரியர்
இல்லை அவ்வளோலாம் இருக்காது.
இல்லை சொன்னாங்க.
வச்சிருவா
ஆமாம், ரைட் வைங்க.
50லாம் கிடையாது, நம்ம போட்டு நீளம் இருக்கு.
பெல்ட்டை மாட்டிட்டு பார்ப்போம்.
நம்ம போட்டு மாதிரி தான் இருக்கும்.
சரியில்லை ஒரு ஆசிரியர் கூப்பிடுவோம்.
ஆனால் போட்டு நல்லா ஆசை கீசு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆனால் போட்டு ஆசையில் போட்டு நல்லா அழகாக வச்சு கொடுத்துருக்கான்.
அது இது காங்கிரீட்டு
எப்படி இந்த அளவுட்டு பார்ப்பாங்கல்ல, அப்போ நம்ம சொன்னாலும் இதை
காங்கிரீட்டா
கட்ட கிடையாது,
விட உங்களுக்கு எங்கிட்ட போயிட்டு வந்துடுவாங்க.
அப்ப பெல்ட் போடாம அலைன்மெண்ட் பார்க்கும்போது பெல்ட் போட
ஆ
கட்ட கிடையாது, காங்கிரீட்டு
வேண்டியது நம்ம.
கரெக்டாக
இல்லை
பெல்ட் போடாம
போமா?
பெல்ட்டை போட்டு பம்பு எப்படி இருக்கு கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்து ஓட விட்டுருவோம், தண்ணி ஓட விட்டுருவோம்.
சிமெண்ட்டு
போட்டே வச்சிருவா.
சிமெண்ட்டு.
சிமெண்டா?
ஆமாம், போட்டு வைங்க.
சிமெண்ட்டும் இல்லாமல் போட்டு வைக்காங்க.
ரெண்டு சொல்லிட்டாப்பா
ஆமா
ஆ ரைட்டு.
ஆ
மச்சான் புடிங்க.
சிமெண்ட்டுனா கீழே.
ஏன் அணியத்துக்கு சிமெண்ட்டு தான்.
இனி இப்போ வந்து என்னத்தை பார்த்துக்கிறான்? அனைத்து சிமெண்டான். இன்னொரு போட்டு வச்சிருக்கான், கட்டையை கொடுத்து வச்சிருக்கான், சிமெண்டான்.
கரெக்டாக தானே கொடுத்துருக்காங்க.
சரியா போச்சு. இப்போ எந்த பாத்ரூமா
வாரியா இப்போ போய் பார்த்துட்டு வரோம் வா.
எஸ்கி
எந்த பட்டையில் இறங்குனது?
இங்கிட்டு இருக்குல்ல.
எஸ்கி
அங்க மொட்டை வச்சு இங்க மேல
ஆ
யா போனா அடிக்கி
ஆமாண்ணே.
அனைத்துக்கு சிமெண்டான்.
யாருன்னு பாரு.
ஏ
இன்னும் கொஞ்சம் விட்டா செங்கலை வச்சு அடிக்க கட்டிடுவான்னு சொல்லுவோம் உங்களை. நீ
ஓ
35.
நேத்து இந்த வேலை பார்த்துக்கலாம் சொல்ல.
முழி வச்சா நீ மாமாக்கு குஞ்சு முழிக்காது.
இந்த கட்டி எடுத்துட்டு வா, இப்ப கொத்தி பார்ப்போம். சிமெண்ட் வருதா ஏதோ பார்ப்போம்.
எஜமான எஜமானத்துலாம்
என்னமோ ஏதோ கோல்மால் பண்ண
எஜமா இருந்தது அந்த சைடு, எஜமா அந்த சைடு, இந்த
ஓ இல்ல, இதான் மொத போட்டு இங்கிட்டு இருக்கலண்ணா,
ஏன்னா அந்த பற்றில அதான் முத போட்டுனேன்.
சைடு வச்சிருக்கான். இது இப்ப இறங்குறது
சேரன்
இதான் மொத போட்டு.
அவங்களுக்கு முத போட்டு ஃபுல்லா சிமெண்ட் அனைத்து கட்ட.
ரோட்டை தாண்டியா? ரோட்டை தாண்டி.
இந்த சைடு
அதுக்கு இப்ப
ஆ
வச்சிருக்காங்கல்ல,
அங்க இறங்க சிமெண்ட் வாங்க.
எதில் தெரியுமா?
நம்ம தராவா மொட்டை குளத்துல இறங்க
தெரியுது தெரியுது.
ராஜபுரம் முறுக்கு தெரியுமா?
இங்கிட்டு இருக்கு, இந்த இங்கிட்டு உள்ள போட்டு.
ஆ ரோட்டுக்கு அங்கிட்டாப்புல இருக்கு.
பக்கத்துல ஒரு வச்சுட்டாங்க.
மொத போட்டு இதுதான் மொத போட்டு.
ஆனா போட்ட அம்சமா இருக்கு.
ரோட்டுக்கு இந்த புறம் சூப்பரா இருக்கு.
போட்டு நல்லா இருக்கு. அங்கதான் எவ்வளோ நேரம் 10 மணிக்கு போனோம்.
சேசுனா எவ்வளோ ஆச்சான்?
தெளிவா வந்துடும்.
எவ்வளோ ஆச்சான் போட்டு?
எது கண்டாடி எவ்வளவு சொன்னானே, எவ்வளவு சொன்னானே பாத்தி சும்மா
17 17 எல்லாமே. ஏ ஆமா, எல்லாமே செட்டா
காலை பிடிச்சி கடிச்சு
18 18 18.
17 சொன்னாங்க. 18ஆ? சாண்டிப்பு இன்ஜனு சாப்பிட்டு இப்படி எல்லாம் சேர்த்து மொத்தமாக உள்ள அடங்கினது 17 18 சொன்னாரு.
அனைத்து கட்டையில சிமெண்டா எவன் வைப்பான்? அனைத்து கட்டையில சிமெண்ட்.
18 லட்சம்னா பரவாயில்ல. என்ன
ஆ
தெரிஞ்சா தெரிஞ்சு சொல்லணும், தெரியலன்னா தெரியல.
நம்மளுக்கு இதுக்கே ஒரு அமௌண்ட் போயிரும்ல, சாண்டிப்பு சாப்பிட்டு இன்ஜனு.
சிமெண்ட் வச்சு பார்த்தடியாதான்.
உள்ள டெக்குல உள்ள சிமெண்ட் வச்சு பார்த்துருக்கேன்.
ஆமா, அதுலதான் சிமெண்ட் போடுவான். அந்த இதா உள்ள போல
நீ
உள்ள டெக்குல சிமெண்ட் போட்டுமா
வர்றாங்க.
மொட்டை வந்து போறீ இல்ல, நீ போச்சல பார்த்துட்டு போங்கண்ணா. போச்ச உடச்சு விட பார்க்கணும்.
மேலே ஏறி அனைத்து உடச்சுனா பார்த்துருவேன்.
நீ போச்சல பார்த்துட்டு போ.
இல்ல போகும்போது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு சுத்தியல் வேணுமில்ல கொண்டு போகணும் என்ன?
சண்டை போட்டு தான் ஒன்றும் சொல்ல மாட்டான்.
இல்ல சுத்தியல் கூட
திருப்பி உடச்சவே இல்லை, என்ன
என்ன எல்லாரும் அமைதியா இருக்கீங்க?
கொண்டு போங்க.
உடச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஆயாத்துக்கு வைப்போம்.
ஏன்னா அந்த நேரத்துல நம்மளுக்கு சுத்தியல் கிடைக்காதுல அடிச்சு பாக்குறதுக்கு.
போச்சல அப்படி பார்த்துட்டு
அனைத்து கேட்ட இன்னொரு போட்டு அவன் போட்டு இறங்கிருக்கு, இன்னொரு போட்டு வச்சிருக்கான். யாரா கட்டையை விட்டு அனைத்து கட்டையை விட்டு சாத்திருக்கான்.
சரிங்களா?
நம்ம நம்ம கொடுத்த மாதிரி சாட்டம் கொடுத்து வச்சிருக்கான் ஒரு போட்டு.
வேற பட்ட வேற வேற பட்ட போட்டுருவாங்க.
ஏன்னா இங்கிட்டுண்ணே இந்த சைடு வச்சிருக்காங்களா, ரோட்டுக்கு இந்த சைடு
எசுக்கே எசுக்கே நீ அட்டன் பண்ணி பேச, வேலை பார்த்துட்டுன்னு பேச, அப்பதான் அடுத்து போன வராது.
ஆ ஓ
ஒரே அடியே சொல்றான் கட்டை அனைத்து கட்டை சிமெண்ட்ல வச்சிருக்கான்னு சொல்லிட்டான்.
இல்லை விட்டு வேலை பார்த்துருக்காரு. சேசனை சிமெண்ட் காட்டியே வந்தான் போலப்போ. சேசனை கூட்டி போய்
சிமெண்ட் இதுல போடுவான். அந்த அருகு இருக்கு இல்லையா உள்ளுக்கு, அந்த இதுல போடுவான்.
அணியத்துக்கும் போடுறாளுங்க.
அனைத்து கட்டையில போடுவான்ல வந்தேன்.
கட்ட கிடையாது. நீ காட்டுறவங்கள்ட்ட இருங்க போ.
சரி சரி.
ஐயே
என்ன கட்டையில சொல்றீங்களா எங்க சொல்றீங்க?
ஐயோ ஐயோ.
அனைத்து கட்டையில மேல போடுவேங்கிறான் சிமெண்ட்.
அனைத்து கட்டையில போட மாட்டாங்க.
நீ போற, நீ காட்டுறவங்களுக்கு தம்பி காட்டுறவங்கல்ல.
உள்ள ஓடி போடுறாங்களா?
மாப்பிள.
ஏன் அனைத்து கட்டை மேல எவன்ல சிமெண்ட்
சரி சரி சரி.
உள்ள வச்சு உள்ள கொடுக்குறாங்க.
போடுவான்?
ஐயா அவன் என்ன சொல்றான் தெரியுதா? அனித்து இருக்குல்ல, அனித்து அனித்துல இருந்து அப்படியே கொண்டு வரும்.
அனைத்து என்ன அனைத்து
ஏன்னா அது கொண்டு வருவான், நான் அதுதானே சொல்றேன், காணித்து அப்படியே கொண்டு வருவான்னு சொல்லி. இவன் அதுலயே அனைத்துல அம்மா எடுக்குமே, அந்த அனைத்து கட்டையில போடுவேன்னு சொல்றான்.
அனைத்து வினித்து டைட் வைக்கலையா?
வெளியூர் வேறண்ணா,
இது என்ன மாலையா?
எனக்கு தெரியாத.
அப்ப நான் என்ன வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல தான் வந்திருக்கேன்.
நான் அப்படி சொன்னடாக்கும். நீங்க தான் அனுப்பி தெரியுமான்னு கேட்கீங்க.
தெரியுமா தானே கேட்டேன் அவன்கிட்ட.
இப்ப நீ மாட்ட போயில ரெண்டு மேல வாங்க.
அனித்து தெரியுமான்னு கேட்டேன் அவன்கிட்ட.
உள்ளுக்குள்ள சண்டை இருக்கு.
வாங்க, நீ மேல வாங்க.
நீ வா, மேல வா, நீ மேல வா, வா நீ.
பாருங்க, டவுசரை ரெண்டு ரெண்டு டவுசரா விட்டுக்கீங்க.
என்ன யாரா போயிட்டு
ம் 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 ம்.
ஏ மச்சான்,
ஏன் உளுந்துடாம.
ஏ மச்சான்,
கையில் சுத்திட்டு போ.
ஆ
ஸ்கூல் மட்டும் எடுத்தேன்.
இந்தா, நீ பேசு, நீ தான் பேசணும்.
வா, பேச்சில் அடிக்காது.
நான் சொல்றடா.
ஆல்ரெடி நான் பேசிட்டேன்யா.
ஏ சாமினே, ஸ்கூல் எடுத்து வந்துட்டாங்க.
ஆ எங்க வச்சிருக்க?
ஏன் கயிறு?
கூட உள்ளதான்
எங்க வச்சிருக்க? இந்த இருக்கு.
சாமியான மேலே இறக்குலேயே ஒரு வழி பண்ணிட்டு தான் இருவாப்புல.
ஆமா, நீ மேல இருக்கல எல்லாத்தையும் சிக்கி இது பண்ணிட்டு வந்துருவ போல தெரியுது.
அது மாட்டிக்கலாம். நீங்க மாட்டு.
பாலானங்கன் வீட்டு போயிட்டானா?
ஆமா, சரியான டைட்டா இருக்கு.
அல்லாடி போகுது.
லூஸாக தான் இருக்கும், டைட்டெல்லாம் இருக்காது.
இந்தா
நான் சுத்துறேன்.
அவர் போனா இன்னொரு ஆள் கூட போயிருக்குமே.
அங்கதானே.
ஏன் பக்கம்
ஒரு ஆள் தான் போறேன்.
காசு கொடுக்கலையோ?
யாரு கூட யாரு
குத்துங்க
காரணம் தான்
கூட யார் போய்ப்பா?
சுத்து.
கூட ஒரு ஆள் போயிருக்கும். காசு கொடுக்கலையோ?
குத்துங்க.
இல்ல, ஒரு ஆளை தான் போகுது.
கொடுத்தாலும்
காசு கொடுத்தா கூட ஒரு ஆள் போயிருக்கும்.
யாரு?
கூடையில வெளியே போகணும்.
இந்த அண்ணன் சஞ்சி
அவ்வளவுதான் சொல்றான், எனக்கு தெரியும்.
அது எனக்கு தெரியும், சொல்லுவான்ட்டு தான் அதுதான் நான் சொன்னேன்.
சாமினே, லேசா சுத்துனேன்.
நான் நான் என்ன பண்ணிட போறேன்?
இந்தா
லூஸாக இருக்கோ?
இல்ல, செட்டாத கூட
என்கிட்ட காசு இல்லாம.
மாட்டு மாட்டு சுத்து.
நேத்து போய் மலைக்கெல்லாம் எல்லாம்
ஏய்,
எங்கிட்டு சுத்தணும்?
மாட்டிக்கிட்டீங்களா?
அங்கிட்டு
உட்காந்து அங்கே தான் உட்காந்தோம். பாரண்டியாது கூட ஏற்று
அங்கிட்டு சுத்தப்பா.
போயிட்டாங்க வீட்டுக்கு.
நேரம் ஆயிட்டு.
நேரம் ஆயிட்டு இதுக்கப்புறம்
அப்புறம்
மாட்டு மாட்டு.
நம்ம போய் என்ன செய்ய அப்படின்னு.
உங்க அப்பா வீட்டுல இறக்கி விட்டுட்டு இவன் நின்றுக்கிட்டு இருந்தான்.
உங்க பக்கம் சுத்தணும், இல்ல என் பக்கம் சொல்லணும்.
ஐயா, இன்னும் ஒருத்தன் அங்க போய் எதுக்கு போய் நேரம் ஆயிட்டு சாப்பிட்றதுக்கு வீட்டுல போன அடிச்சுக்கிட்டே இருக்குதுங்க.
சுத்து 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 சுத்து.
நேரம் ஆயிட்டு இதுக்கப்புறம் நம்ம போய் என்ன செய்ய போறோம், வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. சார் நீங்க மரம் நிமிஷம் போன் அடிச்சாரு, அங்க மழைன்னு சொல்லிட்டு. ஆனா இங்க மழை கிடையாது. போன வைக்க கொஞ்ச நேரத்துல மறுபடியும் மழை வந்துட்டீங்க.
இங்க மழை கிடையாது. மழை வந்து அந்த கணத்தை இது கிடையாது, ஏசு தான்.
வெளியே வெளியே எழுங்க.
ஹலோ,
சின்ன ஸ்கூல் இருக்கு.
கொண்டா கொண்டா
வழக்கெல்லாம் நல்லா பெருசா பிடிக்கானா?
பைப்பில் சுத்துங்க, பைப்பில்.
அது தட்டும்ல.
பெருசு.
ம்,
ஆமா
10 டன் விளையாக்கலாம்.
இந்தா இந்தா
யாரோ சொல்லிட்டு
தட்டுதா?
ஆமா ஆமா.
அவன் அண்ணன் தான்.
மண்டாடி தான் சொன்னாரு.
இந்தா.
இல்லை, பைப்பில் சொல்லுங்க.
மண்டாடி தானே சொன்னு கேட்டேன்.
இல்ல, அவங்க அண்ணன் சொன்னது.
கீழே சுத்தி
இங்க இருந்தா உருவு, இங்க இருந்தா உருவு.
அவ்வளோதான் லைவ் இருக்காங்க போல.
நிப்பாட்டு போ.
வருமா
வெளியே
மாப்பிள்ள?
முடிச்சுக்கிற வேண்டியதான். <laughs> Okay bye.
புது கிளிப் இருக்கா?
அவரும் மாப்பிள்ள
சும்மா லைட்டாக போட்டு மட்டும் வைங்க மாமா. பம்பு நான் சும்மா செக் பண்ணுறது.
சும்மா செக் பண்றது மட்டும்,
பம்பு நான் சும்மா செக் பண்ணுறது.
சும்மா செக் பண்றது மட்டும்.
கொஞ்சம்.